ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna Farmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும். விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு ஜெர்சி கிடாரி ஒன்று, ஒரு HF கிடாரி ஒன்று, ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க, தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, 9 மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்லா தரமான கிடேரிங்க. சொல்லி கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல், 4 பல் உளுந்து முளைச்சிருச்சு, 4 பல் பால் பல் இருக்குதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்லா விலாசங்க, நல்லா மடிச்சிட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு நல்லா படந்த மடிச்சட்டு, மின் மடி மாடு நல்லா படந்த மடிச்சட்டு இருக்குதுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடிச்சிட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா பயிற்சிட்டில் இருக்குதுங்க. குறைஞ்சபட்சம் அந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா தலையத்துலேயே ஒரு 6 6 12 லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கீழே கறக்காதுங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது, நைஸ் இருக்குதுங்க. கிடேரி தெளிவாக இருக்குது. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு HF கிடேரிங்க, தலையத்து கிடாரி, 2 பல் கிடாரிங்க, 9 மாதம் சினை, அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. நல்ல தரமான கிடேரிங்க, நல்ல புறவை ஏத்தமான கிடாரி, பின் விலாசம் நல்ல விலாசம், நல்ல மடிச்சட்டில் இருக்குது. மடி ஈத்து மாட்டுக்கு அந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல மடிச்சட்டில் இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, தொப்புள் சுரவை இருக்குதுங்க. எப்பவுமே தொப்புள் சுரவை இருக்கிற மாடு நல்லா கறவை திறன் வருங்க. கொம்பு வந்து புல்லட்டு கொம்புன்னு சொல்லுவாங்க, சைடில் புல்லட்டு கொம்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி புல்லட்டு கொம்பு வர மாடு நல்லா கறவை திறன் வருங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவாக இருக்குதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது, எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 2 பல் உளுந்து முளைச்சிருச்சுங்க, 6 பல் பால் பல் இருக்குது. தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ரெண்டுமே தரமான கிடேரி, நல்ல லட்சணமான கிடேரி. ரெண்டாம் நீத்தெல்லாம் குறைஞ்சபட்சம் ரெண்டுமே ஒரு 15 லிட்டருக்கு மேலே தான் கறக்கு, கீழே கறக்காதுங்க. அந்தளவுக்கு தரமாக இருக்குது கிடேரியில். தெளிவான கிடேரி. எந்த கிடேரி வேணாலும் தேர்வு செய்யலாம். ரெண்டு ஒட்டி எடுக்க பண்ணைக்கு எடுத்து ஒட்டி வைக்கிறேன், ஒட்டி எடுத்து போகிறனாலும் ஒட்டி எடுத்து போட்டுக்கலாங்க. தெளிவான கிடேரி. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna Farmக்கு ஆதரவுடுங்க.